அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எல்லாருக்கும் சில விஷயங்கள் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் நம்ம எங்கேயோ தேடி ஓடிக்கொண்டிருப்போம். இப்போ இந்த பஞ்சபூதத்தில் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த இதில் இதுதான் நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி வரைக்கும் உள்ள எல்லா செயலும் புரிஞ்சிட்ருக்கு. அப்போ நம்ம என்ன சொல்லலான்னா இந்த பஞ்சபூதங்களில் எதை பயன்படுத்தினால், இந்த பஞ்சபூதங்களில் என்ன சொல்லலாம்னா எதை பயன்படுத்தினால் நாம் என்ன சொல்லலாம்னா ஒரு வெற்றியான அமைப்புக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நாம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியத்தை என்ன சொல்கிறான்னா யாரும் என்ன சொன்ன இதுதான் என்று அறுதியிட்டு காட்டிவிட்டால், இதுதான் என்று அறுதியிட்டு காட்டிவிட்டால் என்ன சொல்கிறான்னா என்ன நடக்கும் அப்படின்னா என்ன சொல்கிறான்னா, இப்போ யாரும் அந்த அறுதியிட்டு காட்டுறதுக்கு ஆட்கள் இல்லை, தெரிஞ்சால் காட்டிடுவாங்க. இன்றைக்கி எனக்கு தெரியும், ஆனால் சொல்ல சொல்லி என்ன சொல்கிறேன்னா மேலிடத்து உத்தரவு. மேலிடம் என்பது யார் சார் அப்படின்னு கேட்காதீங்க. நாம் கும்பிடுற தெய்வந்தான், நம்மளை வழிநடத்துகின்ற தெய்வந்தான் நமக்கு என்ன சொன்னால் பெர்மிஷன் கொடுக்கணும். அப்போ அந்த பெர்மிஷன் கொடுக்கும்போது என்ன சொன்னான்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் நீங்கள் எதை இயக்கணும்? அதாவது என்ன சொன்னான்னா விருட்சத்துக்கு தண்ணி ஊற்றணுமா, அல்லது மிருகங்களை பார்க்கணுமா, அல்லது என்ன சொல்கிறான்னா பறவைகளை பார்க்கணுமா? 5 பஞ்சபூதங்களில் 3 இது எதோட எது வந்துடுது? 3 இது என்ன சொல்கிறான்னா விருட்சம், மிருகம், பறவை, 3 ஆதிபத்தியத்தில் வருது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு நட்சத்திரமும் கிழமையும் தான். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் என்ன சொல்கிறான்னா எதை பார்க்கணும். இப்போ 27 நட்சத்திரத்திற்கும் நாம் பணம் சார்ந்த விஷயத்திற்கு உண்டான எதை சொல்லிடுறேன், அதற்குண்டான சொல்யூஷன் சொல்லிடுறேன். நீங்கள் உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் தனத்தை கொடுக்கும் அப்படிங்கிறான். ரெண்டு கூடையவர் நின்ற நட்சத்திரம் தனத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ஒட்டு மொத்தத்துக்கு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செயல்படுத்துங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த நட்சத்திரத்திற்கு உண்டானதை பார்த்தாலே ஆக்டிவேஷன் ஆகும். நம்மளுடைய நட்சத்திரத்திற்குண்டான பறவைகளை நீங்கள் பார்த்தாலே வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஆக்டிவேஷன் ஆகும். ஆக்டிவேஷன் ஆகும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அப்போ அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் அதை ஆக்டிவேஷன் பண்ணுவோம். அப்போ ஆக்டிவேஷன் பண்ணும்போது இதில் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா வந்து, நான் எப்பயுமே வந்து எங்கள் தோட்டத்துக்கு காலையில் வந்து என்ன சொன்னேன்னா வந்து வாக்கிங் போயிட்டு வந்து போவேன். வாக்கிங் போயிட்டு வந்து போகும்போது இந்த பறவைகளுக்கு வந்து என்ன சொன்ன, ஒரு பக்கம் தண்ணி வச்சுருப்போம். இந்த ஒரு தொட்டிக்குள்ளே போய் அது விழுந்து இதாயிடக்கூடாதுங்கிறதுக்காக வச்சுருப்போம். பறவைகளுக்கு ஒரு தட்டில் வந்து தண்ணி வச்சுருப்போம். தட்டில்னா ஒரு சாந்து சட்டியில் தண்ணி வச்சுருப்போம். நான் போனவுடனே என்ன சொன்னேன்னா, பறவைகள் வந்து என்ன சொன்னான்னா, நான் வண்டியில் போகும்போதே வந்து பின்னாடியே வந்து பறந்து வந்துடும். வந்தோடனே அது கொஞ்சம் சேவு, நல்லா சேவு சீவல்லாம் வந்து ஒரு கை நல்லா போட்டுட்டு போடும்போது நான் ஒரு பறவை வந்து வரும். அந்த பறவை வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு சம்பந்தமான பறவை அப்படிங்கிறது தெரியும். தெரிஞ்சாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அது வந்து அன்றைக்கி வந்து என்ன சொன்ன நின்று நிதானமாக தின்னுட்டு போன பிறகு அன்றைக்கி எனக்கு நல்ல பண வரவு இருக்கும். நல்ல பண வரவு இருக்கும். அப்போ நல்ல பண வரவு இருக்கும்போது என்ன சொன்னால், இன்றைக்கி காலையில் வந்து என்ன சொன்னான்னா, நான் தோட்டத்துக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு என்ன சொன்னேன்னா, அந்த சேவெல்லாம் போட்டு பிள்ளையார் கோயிலுக்கு உள்ளே போய் வந்து விளக்கு போட்டுட்டு வெளியே வந்து நிற்க, அது கரெக்டாக வந்து நிற்கிது. அந்த சேவை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு நிற்கிது. என்ன ஒன்று, சரி நம்ம களைச்சி விட்டுறக்கூடாதுன்னு சரி குடி அப்படின்ட்டு கொஞ்சம் நின்றுட்டு குடிச்சிட்டு போயிடுச்சு. இன்றைக்கி அதை பார்த்துட்டு வந்த பிறகு நாம் எதிர்பார்த்ததை விட செல்லை வந்து என்ன சொல்கிறான், ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வந்து என்ன சொன்னான்னா, ஜிபே இதில் வந்து என்ன சொன்னான்னா, வெளிநாட்டிலேருந்து ஒரு 50,000 ரூபா வந்து கிடக்கு.
அது போட்டவங்க போட போகிறேன்னு சொல்லிட்டு போட்டால் வந்து என்ன சொன்னால் நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? யார் போட்டான்னே தெரியல. சரி, யாரோ ஒருத்தர் 50,000 ரூபா போட்டிருக்காங்க, இன்றைக்கி வந்து லக்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷமாக வீட்டுக்கு போகலான்னு இருக்கு. பிறகு ஃபோன் பண்ணுறாங்க, சார் நீங்கள் வந்து என்ன சொன்னா ரூபா கேட்டிருந்தீங்களே, நான் போட்டு விட்டேன் அப்படின்னா. சரி சொல்லிட்டு போகல. அப்போ நம்ம அடைந்த சந்தோஷத்தை நம்ம அனைத்து விதமான சப்ஸ்கிரைபரும் இன்றைக்கி அடைஞ்சிக்கிடுங்க, உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அப்போ என்ன சொல்கிறேன்னா, எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தாலும் 27 நட்சத்திரத்திற்கும் வந்து பண வரவை தரக்கூடிய படங்களை தினமும் பார்க்கணும். அல்லது அந்த உருவத்தை வந்து உங்களுக்கு நேரடியாக பார்க்க முடிஞ்சால் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காகத்தை பார்த்தால் பணம் வரும். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மயிலை பார்த்தால் பணம் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆந்தையை பார்த்தால் பணம் வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கோழியை பார்த்தால் பணம் வரும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சிட்டுக்குருவியை பார்த்தால் பணம் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அன்னத்தை பார்த்தால் பணம் வரும். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீர்க்காகத்தை பார்த்தால் பணம் வரும். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கிச்சிலி பறவையை பார்த்தால் பணம் வரும். ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆண் கழுகு படத்தை பார்த்தால் பணம் வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பெண் கழுகு படத்தை பார்த்தால் பணம் வரும். பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கிழுவை பறவையை பார்த்தால் பணம் வரும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பருந்தை பார்த்தால் பணம் வரும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மரங்கொத்தி பறவையை பார்த்தால் பணம் வரும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேனீயை பார்த்தால் பணம் வரும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செங்குருவியை பார்த்தால் பணம் வரும். அதற்கடுத்து என்ன சொன்ன, சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சை கிளியை பார்த்தாலும் பணம் வரும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வானம்பாடியை பார்த்தால் பணம் வரும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சக்கரவானம் என்று சொல்லக்கூடிய பறவையை பார்த்தால் பணம் வரும். கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செம்போத்து என்று சொல்லக்கூடிய பறவையை பார்த்தால் பணம் வரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா, மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கௌதாரி பறவையை பார்த்தால் பணம் வரும். பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வரியான் என்று சொல்லக்கூடிய பறவையை பார்த்தால் பணம் வரும். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நாரை பறவை அல்லது மாடப்புறாவை பார்த்தால் பணம் வரும். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பொன்வண்டை பார்த்தால் பணம் வரும். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அண்டங்காக்கையை பார்த்தால் பணம் வரும். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உள்ளான் என்று சொல்லக்கூடிய பறவையை பார்த்தால் பணம் வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கோட்டான் என்று சொல்லக்கூடிய பறவையை பார்த்தால் பணம் வரும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வள்ளூர் பறவையை பார்த்தால் பணம் வரும். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராஜாளி பறவையை பார்த்தால் பணம் வரும். இதை நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, எல்லாருமே வந்து என்ன இது நமக்கு தெரிஞ்சது தான், நமக்கு தெரிஞ்சது தான் அப்படின்னு சொல்லி வரும்போது இது பஞ்சாங்கத்திலே இருக்குது. அப்போ பஞ்சாங்கத்திலே இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, பஞ்சாங்கத்திலே இருக்குது அப்படின்னா வந்து என்ன செஞ்சுருக்கான்னா வந்து என்ன சொன்னால், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பறவையை போட்டிருக்கோம். அப்போ அந்த நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னால் நமக்கு பணம் கொடுக்கின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான பறவை எது அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னால், நமக்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டானது தான் அப்படின்னு வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் இதை பயன்படுத்த நம்ம தவறிவிட்டோம் என்று தான் சொல்வேன். நான் இன்றைக்கி என்னதை பார்த்தேன் தெரியுமா? அண்டங்காக்கை தான் வந்து என்ன அண்டங்காக்கைன்னா வந்து சுடுகாட்டு காக்கைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். அப்போ அந்த அண்டங்காக்கையை வந்து என்ன சொல்கிறேன்னா, அது எப்போ பார்த்தாலும் நான் பார்த்துட்டேன்னா பணம் வந்துடும். எப்போ பார்த்தாலும் என்ன சொன்னேன், அதாவது டெய்லி நமக்கு பணம் வரும், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு நம்மளுடைய உண்மையை உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு நாள் என்னுடைய வருமானம் வந்து 20,000 ரூபா. இதுக்கு கூடலாம், ஆனால் குறையாது. நான் எனக்குன்னு ஒரு நாம்ஸ் வச்சுட்டு வரேன். எனக்கு வந்து இந்த ஒரு சூத்திரத்தை இயக்க தெரியும். இந்த சூத்திரத்தை இயக்கினால் காலையில் அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஓரையில் இயக்கணும்னா காலையில் 6 to 7 ஓரையில் தான் அந்த இதை இயக்கணும். அதை வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லா மனிதர்களுமே தூரத்தில் இருந்து தான் நம்ம வந்து எல்லா செயல்பாட்டையும் நடத்தி கொண்டு இருக்கிறோமே தவிர கிட்டத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, அன்றைக்கி மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்து ஹைகோர்ட் வக்கீல் வந்திருந்தார். அவர் ஒரு ஜோதிடர். இந்த நம்ம வீடியோக்களெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து, அவர் அழகாக வந்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு வக்கீலாக இருந்தாலும் தன்னடக்கத்தோடு வந்து என்ன சொல்கிறான்னா, 2 மணி நேரம் என் கூட உட்காந்துருந்தார். நான் கடைசியில் வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த சூத்திரத்தை அப்படியே வந்து இயக்க சொல்லி கொடுத்துட்டேன். அப்போ அந்த சூத்திரத்தை இயக்க சொல்லி கொடுக்கும்போது அவர் சந்தோஷப்பட்டுட்டு போனார். ஆனால் கேட்ட ரூபாயை வந்து ஒரே ஒரு சொன்னார், இவ்வளோ எனக்கு வேணும், கொடுத்துருவீங்களா? ஓகே, குறைக்கலாமா அப்படின்னார். நான் குறைக்கணும்னு சொல்கிறதுக்காக கேட்கல சார், குறைக்கலாமா அப்படின்னார். இல்லை அப்படி.
ஏன்னா வாழ்நாள் ஃபுல்லாக அவர் சம்பாத்தியம் பண்ண போகிறது அவர் தான் பண்ண போகிறார். நமக்கு ஒரு நாள் வந்து விதை வாங்கியதற்குண்டான காசு தான், விதை வாங்கிறதுக்குண்டான காசு தான் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் அவருடைய பேர் முதல் கொண்டு நான் சரி பண்ணி கொடுத்து விட்டேன். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடுவார். சக்ஸஸ் ஆனால் வந்து அவர் குடும்பம் குட்டியோடு நல்லா இருந்துட்டு போகிறார். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இப்படியே பார்த்து இருங்க. அதாவது வந்து பார்க்க வேண்டாம்னுலாம் சொல்ல, எனக்கு வந்து நீங்கள் பார்க்கறதுனால வந்து என்ன சார் நான் சந்தோஷப்படுவேன் தருவேன். என்றைக்குமே பார்க்க வாருங்கள். பார்க்க வராமல் வந்து என்ன சொல்கிறான்னா சில விஷயங்களை சரி பண்ண முடியாது. இப்போ நான் சொல்கிறது உண்மையானதான். அதாவது 27 நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு மனிதனும் அவன் அந்த அந்த நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டுள்ள பறவையை பார்த்தானால் என்று சொன்னாலே பணம் வரும். அப்போ அந்த பறவையை எப்படி பார்க்குறது? உயிரோட பார்க்குறதா? அது கொடுப்பின வேணும். இல்லைன்னா என்ன சொல்ல, நெட்டில் தட்டி பாருங்க. நெட்டில் தட்டி பார்த்துட்டு என்ன சொல்கிறேன்னா அந்த பறவைகள் உங்களுக்கு இப்போ நான் சொல்லியிருக்கிறேன் என்ன சொல்கிறேன்னா வந்து இப்போ மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கௌதாரி பறவையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அந்த கௌதாரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா அது வந்துடும். அதை அப்படியே காப்பி எடுத்து வந்து என்ன சார் உங்களுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா நீட்டாக என்ன செய்யணும்னா நல்லா வந்து ஒரு ஸ்டெல்லோ டேப்பு போட்டு வந்து இது போட்டு வந்து நல்லா வந்து ஒட்டி வச்சிடணும். ஒட்டி வைத்துட்டு நீங்கள் பார்க்க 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 அது பணம் வரும், வராமெல்லாம் போகாது. உறுதியாக ஒரு என்னை பொறுத்தவரை வந்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸாக வரும், வராது என்று நான் சொல்லவே மாட்டேன். அது வரும், வந்துவிடும். நீங்கள் பழக பழ அதாவது இரு பழக அதாவது வந்து நடக்க நடக்க வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு பாதை உருவாகின்ற மாதிரி எல்லாருமே வந்து என்ன சார் 5 நிமிஷத்தில் வந்து ஒரு காரியம் நடந்துடணும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடவே கூடாது. அப்படி நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவ்வளவு புண்ணியவான்கள் கிடையாது. நீங்கள் புண்ணியவான்களாக இருந்தால் இந்த பூமியில் பிறந்திருக்கவே முடியாது. உங்களுக்கு இங்கே என்ன வேலை? புண்ணியவானுக்கு இங்கே வேலை இல்லை. இங்கே கர்மத்தை கழிக்கிறவனுக்கு தான் வேலை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் நினைக்கலாம் கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு வளமையான ஒரு காசு வந்து விட்டதுன்னு வைங்க, என்ன நடக்கும் தெரியுமா? 8ஆம் பாவம் வேலை செய்யும். இன்றைக்கி ஒரு 50,000 ரூபா வருமானம் வந்து வந்துருச்சு அப்படிங்கிற சந்தோஷம் என்பது ஒரு புறம் இருந்தாலும் என்ன நடந்தது தெரியுமா? காரில் ஏசிக்கு உண்டான பேரிங் போயிடுச்சு. டிரைவர் சார் வந்து ஏசி ஒர்க்காக ஜன்னலை திறந்து விட்டுட்டு உட்காந்துக்கிடுவோம் சார், வேறு வழி இல்லை அப்படிங்கிறார். என்ன பண்ணுவீங்க? வெக்க அப்படி திறந்து விட்டாலும் வெக்க தான். அந்த கர்மாவை அனுபவித்த நாளை காரை கொண்டு விட்டு வந்து சரி பண்ணிடலாம். அதுக்குண்டான பணத்தையும் கொடுத்தவன் என்ன செய்வான்னா கஷ்டத்தையும் கொடுப்பான். பணம் என்பது நீங்கள் வந்து என்ன வருமானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. என்னை பொறுத்தளவில் என்ன சார் 8ஆம் பாவம் சேர்ந்துல வேலை செய்து நாளைக்கு அதுக்குண்டான இடத்த பார்த்து அதை கொண்டு சரி பண்ணி நீட் பண்ணி அதை கொண்டாந்து சரியாகி செட்டாகிற வரைக்கும் என்ன சொல்கிறான்னா அந்த அதிகமான பணம் வந்து இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யும். இல்லைன்னா ஏதாவது நிம்மதி இல்லாமல் ஆக்கிறோம், இல்லைன்னா சாப்பிட விடாமல் ஆக்கிறோம், இல்லைன்னா எவனாச்சும் வந்து யூடியூப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பேசும்போது என்ன செய்வான் தெரியுமா, வந்து டென்ஷன் ஆக்கி விட்ருவான். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால்தான் நம்ம வந்து பெரிய யோகத்தை வாங்கணும். இப்போ என்ன சொல்கிறேன்னா எல்லா மனிதனுக்கும் இதுதான். அதனால் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு உண்டான பறவைகளை நீங்கள் பாருங்கள். 27 நட்சத்திரத்திற்குண்டான பறவைகள் சொல்லப்பட்டு விட்டது. அதை நீங்கள் உங்களுடைய அலுவலகத்திலேயோ அல்லது உங்கள் பாக்கெட்லேயோ உங்கள் வீட்டில் நீங்கள் உட்கார்ந்துருக்கிற இடத்துலையோ நல்ல வந்து சின்ன இதாக வந்து என்ன சொன்னோன்னா அரேஞ்ச் பண்ணி அந்த பறவையுடைய படத்தை கீழே அந்த பறவையோடைய பேரும் எழுதிடணும். எழுதி நீங்கள் ஒட்டி வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது நட்சத்திரத்திற்கு மட்டுமா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய லக்கண புள்ளி எங்கே உட்கார்ந்திருக்கிறதோ, உங்களுடைய லக்கண புள்ளி எங்கே உட்கார்ந்திருக்கிறதோ அதற்கு அடுத்த நட்சத்திரத்திற்கும் இது பயன்படும். இப்போ ஒருத்தர் விசாக நட்சத்திரம், அப்போ விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அவர் என்ன சொல்கிறார், அந்த விசாக நட்சத்திரத்தில் போய் வந்து அவருடைய லக்கண புள்ளி இருக்கிறது என்று சொன்னால் அனுசம் என்று சொல்லக்கூடிய சக்கரவாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பறவையை இயக்கினாலும் அவருக்கு வந்து என்ன சொல்றான்னா பணம் வரும். நட்சத்திரத்திற்கு உண்டான இந்த இது நான் சொல்லப்பட்டுள்ளதை வந்து நீங்கள் இன்னொரு சூட்சுமத்தையும் சொல்லிடுறேன். யார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதட்டப்பட வேண்டாம். அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நட்சத்திர ரீதியாக என்னென்ன பறவைகள் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. இதற்கு வந்து ஒரு சூத்திரத்தையும் சொல்லிடுறேன். உங்களுடைய லக்கண புள்ளி எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நான் விசாக நட்சத்திரம் அனுசத்துக்கு உண்டான பறவை எடுங்க. உங்களுடைய லக்கண புள்ளி உட்கார்ந்த நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரத்திலும் பணம் இருக்கிறது. அப்போ உங்களுடைய லக்கண புள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ ஒருத்தருடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அசுபதியில் வந்து என்ன சொல்கிறாங்க லக்கண புள்ளி உட்கார்ந்துருக்கு. அப்போ அசுபதியில் போய் லக்கண புள்ளி உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து அந்த பரணி நட்சத்திரத்திற்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதை எடுக்கணும், அந்த பறவையை நீங்கள் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது பரணி நட்சத்திரத்திற்குண்டான பறவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காக்கை. அப்போ பரணி நட்சத்திரத்திற்குண்டான பறவை காக்கை. அப்போ அந்த காக்கையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்போ உங்களுடைய லக்கண புள்ளி எந்த லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான பறவையை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், பணம் வரும். நான் வழக்கமாக சொல்லியிருக்கிற நட்சத்திரங்களுக்கு உண்டான பட்சிகளை வந்து நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான எதிரே சொல்லப்பட்டுள்ள பட்சிகளையும் யூஸ் பண்ணுங்கள். எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா ஒரு வழி பாதை பயணம் ஜோதிடத்தில் இல்லை. என்ன சொல்கிறான், விதி சரியில்லையா மதியை பார், மதி சரியில்லையா கெதியை பார். கெதியும் சரியில்லையா, உன்னுடைய லக்கணாதிபதி நின்ற இடத்தை பார். அப்பனாலும் கடவுள் என்ன சொல்கிறான், நான் அதில் 4 பாயிண்ட் கொடுத்துருக்கேன். இப்போ நான் பணத்துக்கு என்ன சொல்கிறேன், 2 பாயிண்ட் கொடுத்தாச்சு. நட்சத்திர ரீதியாக நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். லக்கண புள்ளிக்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான பறவை எதுவோ அதை எடுத்தும் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு பக்கத்தில் ரெண்டு பக்கம் ரெண்டு சைடில் ஒட்டி வச்சுக்கிடுங்க. இந்த பக்கத்துலேருந்து கொடுத்தாலும் சரி, அந்த பக்கத்துலேருந்து கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக பண நிறைவு வரும் என்பதை நான் மன நிறைவோடு வாழ்த்தி சொல்கிறேன். நான் பெற்ற இன்பம், நான் பெற்ற இன்பம் எல்லாரும் நல்லா பெறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் வந்து இப்போ எனக்கு பணம் வந்துருச்சுன்னு சந்தோஷமாக சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு கஷ்டமும் வந்துச்சுன்னு சொல்கிறேன் இல்லையா, பணம் வந்தால் நல்லது, ஆனால் ஒரு கஷ்டமும் சேர்ந்தான் வருங்கிறத எதிர்பார்த்து தான் இருக்கணும். அதை பற்றி கவலை கிடையாது. அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.